ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 3வது அதிகாரம் 12வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றும் தேறினவனானேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன்.
அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய லட்சியத்தை குறித்து இந்த வசனத்திலே தெளிவாக குறிப்பிடுகிறார். கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். ஒவ்வொரு மனுஷனையும் குறித்து ஆண்டவர் ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். அந்த நோக்கத்தை அவர்கள் தங்கள் வாழ்நாட்களிலே சரிவர நிறைவேற்ற வேண்டும். நமக்கு கர்த்தர் இந்த வாழ்க்கையை கொடுத்திருக்கிறது அந்த நோக்கத்தை நிறைவேற்றுகிறதற்குத்தான். நாம் அதை சரியாக செய்து நிறைவேற்றுகின்ற பொழுது பரலோகத்தின் தேவன் சந்தோஷப்படுவார். நாம் இந்த பூமியிலே உருவாக்கப்பட்டதின் நோக்கமும் நிறைவடைந்து விடுகின்றது. இஸ்ரவேல் தேசத்திலே ராஜாவாக கர்த்தரால் நியமிக்கப்பட்ட சவுல் தேசத்து ஜனங்களை பிற ராஜாக்களிடத்திலிருந்து பாதுகாக்கும்படிக்கு அவனை அபிஷேகித்திருந்தார். ஆனால் அவன் அந்த தேவனுடைய நோக்கத்தை சரியாக நிறைவேற்றாமல் தவறிழைத்து விட்டான். அதன் பின்விளைவு கர்த்தர் அவனை ராஜா என்கிற அந்தஸ்திலிருந்து தள்ளிவிட்டார். தாவீதை அவனுக்கு பதிலாக அரசனாக்கினார். ஆரம்ப காலத்திலே தேவனுடைய சபை மிக தீவிரமாக சுவிசேஷத்தை அறிவித்தது. காலம் செல்ல செல்ல சபைகள் அரசியல் சபைகளாக மாறிவிட்டதினாலே தேவ மகிமையை இழந்து விட்டார்கள். பின் விளைவு, கர்த்தர் சபையை விட்டு விலகிவிட்டார். சபை கர்த்தரை விட்டு பிரிந்து தனியாக சென்று விட்டது. ஊழியத்திற்கு அழைக்கப்பட்டவர்கள் கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய வேண்டும். விசுவாசிகளாக இருக்கும்படி கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் அந்த நிலையிலேயே கர்த்தருக்கு உண்மையாக சாட்சிகளாக வாழ வேண்டும். நம்மை எந்த நிலையிலே கர்த்தர் வைத்திருக்கிறாரோ அந்த நிலையிலே நீடித்து நின்று கர்த்தர் விரும்புகிறதை செய்கிறதற்கு பிரயாசப்பட வேண்டும். அதை விட்டுவிட்டு நாம் அழைக்கப்பட்டதற்கு அப்பாற்பட்ட காரியங்களிலே தலையிட்டு கொள்ளும் பொழுது நமக்கு துன்பங்களும் வேதனைகளும் உண்டாகிவிடுகிறது. கர்த்தரும் நமக்கு ஒத்தாசை செய்ய இயலாத நிலை வந்துவிடுகிறது. ஆகவே அன்பானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களை எந்த நிலையில் வைத்திருக்கிறார், உங்களுக்கு என்ன வேலையை அல்லது தொழிலை கொடுத்திருக்கிறார், அதை நீங்கள் சரியாக செய்யுங்கள். உங்களுக்குரிய ஆசீர்வாதம் அதிலே தான் இருக்கிறது. மிகப்பெரிய முன்னேற்றங்கள் பிறரை போல உங்களுக்கு உண்டாகாமல் இருக்கலாம். ஆனால் உண்மையுள்ளவர்களாய் இருப்பீர்களானால் உங்களுக்கு பரிபூரண ஆசீர்வாதங்கள் தேவனால் உண்டாகும். ஆகவே கர்த்தர் உங்களை எதற்காக தெரிந்தெடுத்தாரோ அதை சரியாக நிறைவேற்றுங்கள். அதற்காக ஆசையாய் தொடர்ந்து பிரயாசப்பட்டு கொண்டிருங்கள். மேன்மை அடைவீர்கள். கர்த்தருடைய சந்தோஷத்திற்கு பாத்திரவான்களாயிருப்பீர்கள். அவருடைய ஆசீர்வாதம் உங்களை வந்தடையும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையிலே நீர் எங்களை எந்த ஸ்தானத்தில் வைத்திருக்கிறீரோ, எங்களை என்ன நிலையிலே ஆக வேண்டும் என்று நீர் விரும்பி எங்களை நடத்தி கொண்டிருக்கிறீரோ, அதிலே திருப்தியும் சந்தோஷமும் நிறைவும் காணத்தக்க ஒரு நல்ல இருதயத்தை தாரும். நீர் எங்களுக்கு நியமிக்காத பிற காரியங்களை தலையிட்டு கொள்ளாதபடிக்கு எங்களை காத்து கொள்ளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.